வணக்கம் நண்பர்களே. அடடா, இந்த விஷயம் புதுசாக இருக்கப்பா அப்படின்னு நான் நினச்ச மாதிரி உங்களுக்கும் தோணுதா? இந்த விஷயம் உங்களுக்கு தான். என்னடா வீடியோ ஆன் பண்ணிச்சுட்டு தூங்கிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா?
இன்னைக்கு என்னடா பஞ்சாயத்து?
ஆமாங்க, எங்கெங்க தூங்க விடுதாங்க, நிம்மதியாகவே இருக்க முடியல. ஏதாவது ஒரு ஃபோன் கால், ஏதாவது ஒரு ஆஃபீஸ்லேருந்து வீட்டிலேருந்து ஒரு ஃபோன் பண்ணி நிம்மதியாக தூங்கவே விடாது. நைட் ஷிஃப்ட்லாம் விடுவாங்க, இதெல்லாம் எவ்வளோ கஷ்டம் தெரியுமா அப்படின்னு யோசிக்கக்கூடிய நீங்கள்.
அதுல ஒண்ணும் தப்பு இல்லை, இதெல்லாம் இப்ப சகஜம்தான்.
சரி, எவ்வளோ நேரம் தூங்கலாம், அது எவ்வளோ நேரம் தூங்குறாங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ஆய்வு நடத்துகிறாங்க. அந்த ஆய்வை பற்றி தான் உங்களுக்கு சொல்ல வந்திருக்கேன்.
அது எனக்கும் சொல்லப்பா, ஆர்வம் தாங்க முடியல.
லோக்கல் சர்க்கிள்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வந்து ஒரு ஆய்வு நடத்துது. இந்தியாவில் இருக்க எல்லா மக்களும் எவ்வளோ நேரம் தூங்குறாங்க அப்படிங்கிற ஒரு ஆய்வு. அது ஆய்வுப்படி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 61% பேர் வந்து 6 மணி நேரத்துக்கும் குறைவான நேரம் தான் அவங்க தூங்குறாங்களாம். மற்ற நேரங்கள்லாம் அவங்கள உழைக்கிறாங்களேயும் தன்னுடைய தனிப்பட்ட வேலை செய்யறதுலையும் மும்முரமாக இருக்காங்க. கிட்டத்தட்ட 72% பேர் மக்கள் இருக்காங்களே, இவங்கெல்லாம் வந்து ராத்திரி கழிவறை பயன்படுத்துறதுக்காகவே சில பேர் தூக்கத்தை கெடுக்கிறாங்களாம். அவங்களால நிம்மதியாக தூங்கவே முடியல, ஏதோ ஒன்று கழிவறை பயன்படுத்திட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க தூக்கத்தை கெடுக்கிறாங்களாம். ஒரு 24% பேர் இருக்காங்கன்னா 4 மணி நேரம் தொடர்ச்சியாக நிம்மதியாக தூங்குறாங்களாம், அதுக்கு மேலே அவங்களால தூங்க முடியலையாம். இப்படி ஒரு டேட்டா. சரி, 25% பேர் இருக்காங்களா, 25% பேர் என்ன பண்ணாங்கன்னா கொசு கடியினால் அவங்களால தூங்க முடியலையாம், இப்படி இருக்காங்க. சரி, நம்ம இந்தியா முழுக்க உழைப்பாளர் இருக்கனால அதுக்கும் டேட்டா இருக்குது. 42% மக்கள் வந்து காலையில் சீக்கிரம் எந்திக்கணுமே அப்படிங்கிறதுக்காக அவங்க தூக்கத்தை கெடுக்கிறாங்களாம். இதில் நீங்கள் எந்த சதவீதம் எத்தனை மணி நேரம் தூங்குவீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் சொல்கிறேன்.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.